இந்த லஞ்சத்தை தீர்க்க முடியுமா அப்படின்னா தீர்க்க முடியும் எந்த கட்சியாலும். முப்பது வருஷமா நான் எவ்வளவு லஞ்சம் கொடுத்திருப்பேன்னு எனக்கும் தெரியும். எப்படி எப்படி எல்லாம் லஞ்சம் கொடுத்திருக்கேன், யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்திருக்கேன். இவங்க சொந்த பந்தம், இவங்க பேரன் பேத்தி முப்பாட்டை முப்பாட்டை அவங்களுக்கு தேவையான மட்டும் தான் சேர்த்து வச்சிருக்காங்க. இது என்னையா கொடுமை? இந்த கொடுமை எனக்கு சுத்தமா பிடிக்கல. சீனாவை பத்தி பேசுறான், அமெரிக்காவை பத்தி பேசுறான், எனக்கு அதை பத்தி எல்லாம் பேச தெரியாது. ஆனா சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை. ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த மாநாடும் பார்த்திருக்காது. எனக்குள்ள ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுச்சு. வருஷா வருஷம் நான் படிக்கிறதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதையும் இவங்க ஏதோ கிண்டல் பண்றது. அதாவது இப்ப புரிஞ்சுங்க, நான் இவ்வளவு தூரம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப சில அரசியல் கட்சிகள் படிப்புகள்.